அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நேற்று நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்தோம்லமா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பேஜ் நம்பர் ஃபிஃப்டி செவன். மாஷா அல்லா மாஷா அல்லா, நம்ம வந்து எஸ்எல் குர்ஆன் முடிக்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சில பல வக்ஃபு சட்டங்கள், ஆ சில பல கொஞ்சம் கோவானு ஒரு நாலே நாலு சட்டம் மட்டும் சொல்லித்தரேன் உங்களுக்கு இன்ஷா அல்லா. ஆ சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் வந்து மனசில் பதிய வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லா நம்ம நாளைக்கு கொஞ்சம் சட்டம் பார்க்கலாம். ஓகேங்களாம்மா? இப்போது இங்கே பார்த்தீங்களா, நம்ம குர்ஆன் ஓதும் போது இந்த மாதிரி சின்னதாக வட்டம் வரும் இல்லையா, இந்த மாதிரி சர்க்கிள் சர்க்கிளாக போட்டிருப்பாங்க. இது என்னென்னா ஒரு ஆயத்து வந்து நமக்கு இந்த இடத்துல முடியுது அப்படிங்கிறத காமிக்கும். அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும், நிப்பாட்டணும். சரிங்களா? இங்கே என்ன செய்யணும், நம்ம நிப்பாட்டணும். நிப்பாட்டி நம்ம வந்து ஓதணும். அடுத்ததாக வந்து அப்படியே நேராக வருவோமா? அப்படியே நேராக வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க, குட்டியாக ஒரு மீம் கொடுத்துருக்காங்களா? இது எங்கே வரும்னா ஆயத்துக்கு முடிவில், ஆயத்தின் முடிவில் மேலேயும் வரும். இடையில நம்ம ஒரு ஆயத்து ஓதிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த இடையிலையும் ஒரு மீம் மாதிரி சின்னதாக அந்த மாதிரி ஒரு மீம் கொடுத்துருப்பாங்க. இப்படி கொடுத்தாங்கன்னா இந்த இடத்துல மீம் உள்ள இடத்துல கண்டிப்பாக நம்ம வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அர்த்தம். சரிங்களா? அந்த மீம் உள்ள இடத்துல நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து நிப்பாட்டி தான் ஓதணும். சரிங்களா? அடுத்ததான் அப்படியே நேராக வந்தோம்னா இங்கே பாருங்கள், இங்கே தோ துவா இருக்கா, குட்டியாக ஒரு துவா மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? குட்டியாக ஒரு துவா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து நமக்கு என்னென்னா இங்கே நிப்பாட்டவும் செய்யலாம், சேர்த்து நம்ம ஓதலாம், அது நம்ம விருப்பம். சரிங்களா? நமக்கு ஒரு வேளை இங்கே ஓதிக்கிட்டே இருக்கும்போது மூச்சு வாங்குமா, மூச்சு வாங்குற இடத்துல கரெக்டாக துவா இருந்துச்சு, இந்த மாதிரி குட்டியாக ஒரு துவா மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம இந்த இடத்துல நிப்பாட்டிக்கலாம். இல்லை நான் சேர்த்து ஓதுறேன் அப்படின்னா நீங்கள் சேர்த்து இந்த இடத்துல ஜாயின் பண்ணி ஓதலாம், அது நம்ம விருப்பம் தான். அடுத்ததாக அப்படியே நேராக வந்தோம்னா வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? இங்கே வந்து வேறு எதுவுமே கொடுக்கல. பேஜ் திருப்பிடலாமா? அப்படியே பேஜ் திருப்பினோம்னா இங்கே பாருங்க, குட்டியாக ஒரு துவா மாதிரி கொடுக்காங்களா, இப்போ தான் சொல்லி கொடுத்தேன். இங்கே நம்ம நிப்பாட்டவும் செய்யலாம், நிப்பாட்டாமல் சேர்த்து உதவும் செய்யலாம், அது நம்ம விருப்பம் தான். இந்த மாதிரி ஜீம் கொடுத்தாங்கன்னாலும் அதே தான் வரும். சரிங்களா? நம்ம நிப்பாட்டவும் செய்யலாம், சேர்த்தும் ஓதலாம். அதுக்கு அடுத்ததாக லாம் அலிஃப்னு ஒன்று வரும், ஒரு குறியீடு. ஓகேங்களா? அந்த லாம் அலிஃப்னு குறியீடு வந்துச்சுனாக்கா கண்டிப்பாக அந்த இடத்துல என்ன செய்யக்கூடாது, நிப்பாட்டக்கூடாது, நம்ம சேர்த்து தான் ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறியீடுக்கு அர்த்தம். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கா சொல்லி கொடுக்குறேன் எப்படி உச்சரிக்கிறதுன்ட்டு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதாவது ஜபரு, ஜேரு, பேஷு. ஓகேங்களா? இந்த மூணு குறியீடு, ஜபரு, ஜேரு, பேஷு, இந்த மூணு குறியீடு வந்து இந்த மூணு ஹரக்கத்துகள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூணு ஹரக்கத்துகள் வந்து ஒரு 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 ஆயத்தோட முடிவில் ம் ஜபரோ இல்லை ஜேரோ இல்லை பேஷோ வந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த ஆயத்தின் முடிவில் உள்ள அந்த ஜபரு, ஜேரு, பேஷை சுக்குனா மாற்றணும். எப்படி மாற்றணும்? சுக்குனா மாற்றணும். சுக்குனா மாற்றி நம்ம என்ன செய்யணும்? நிப்பாட்டணும். அது ஜபரு ஜேரு பேஷு மட்டும் கிடையாது, தோ ஜேரு. சரிங்களா? தோ ஜேரு. தோ ஜேருனா இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் தோ ஜேரு. தோ ஜேரு. அதே மாதிரி இந்த பார்த்தீங்களா, இது என்ன சொல்லுவோம்? கடா ஜேரு சொல்லுவோமா? இது அடுத்தா இது சொல்லுவோமா? இது என்ன சொல்லுவோம்? உல்டா பேஷ் அப்படின்னு சொல்லுவோமா? இந்த குறியீடு. அடுத்ததான் வந்து தோ பேஷ் ஒன்று. சரிங்களா? தோ பேஷ் நான் உங்களுக்கு இடையில வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இருக்கு பாருங்க, தோ பேஷ், தோ பேஷ் ஒன்று. சரிங்களா? இந்த குறியீடுகள்லாம் வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? அங்கே இருக்கக்கூடிய அந்த குறியீடுகளை சுக்குனா மாற்றணும். சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். இதுதான் வந்து நம்ம ஒரு ஆயத்து முடிவில் நிப்பாட்டக்கூடிய சட்டம். அதே நமக்கு வந்து கடா ஜபரோ இல்லைன்னா தோ ஜபரோ வந்துச்சுன்னா அங்கே நம்ம என்ன செய்யணும்னு நான் உங்களுக்கு அடுத்ததாக சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இப்போ நம்ம இதை மட்டும் பார்க்கலாம். அப்போ எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தோன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்களா? அதனால் நான் உங்களுக்கு இப்போதைக்கு இதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? இப்போது இங்கே பாருங்கள், ரு சு லி, ருசுலி அப்படின்னு இருக்கா? நம்ம இங்கே எப்படி நிப்பாட்டணும்? இங்கே ஆயத்து கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இங்கே நிப்பாட்டணும். எப்படி நிப்பாட்டணும்? இந்த லாமுக்கு கீழே இருக்க ஜேருக்கு என்ன செய்யணும்? இந்த லாமுக்கு ஜேரை எடுத்துடணும். எடுத்துட்டு சுக்குன்னு வச்சுக்கணும். சுக்குன்னு வச்சு ருசுல் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களாம்மா? எப்படி நிப்பாட்டணும்? ருசுல் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். வா லி த தி க, வாலி த தி க அப்படின்னு இருக்கா? இங்கே நம்ம எப்படி நிப்பாட்டணும்? கேஃப்க்கு மேலே உள்ள ஜபரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்சு வாலி த திக் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அடுத்ததாக பாருங்க, க இ ரி ஹி, கைரி ஹி அப்படின்னு இருக்கா? கைரி ஹி அப்படின்னு ஹாக்கு கீழே கடா ஜேர் கொடுத்துருக்காங்களா? இதை என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றிடணும். சுக்குனா மாற்றி கைரு அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். எப்படி? கைரு அப்படின்னு நிப்பாட்டணும். சரிங்களா? ஏ அப்படிங்கணும், ஏ அப்படிங்கக்கூடாது, ஏ அவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, இது வந்து அசைக்கக்கூடாது. இது வந்து கழுக்கலா எழுத்து கிடையாது. சரிங்களா? அப்போ கைரு முடிஞ்சுச்சு. அடுத்தது ல ஹ பின், லஹ பின் இருக்கா? லஹ பின் அப்படிங்கும்போது பாக்கு தோ ஜேர் இருக்கா? தோ ஜேரை நம்ம என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றணும். சுக்குனா மாற்றி லஹபு, லஹ இப்பு, லஹப்பு. பாவை மட்டும் அசைக்கிறீங்க? ஆமாம், அசைக்கணும்லம்மா அதை பாவை. ஏன்னா அது கல்கலா எழுத்து தானே. நம்ம ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா சட்டம். நம்ம சேனலில் எல்லா சட்டங்களுமே போட்டிருக்கோம். இதகாம், இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாப் உடைய சட்டம். அடுத்ததான் வந்து நம்ம கல்கலாவுடைய சட்டம், மீமே சக்கினுடைய சட்டம் எல்லாமே போட்டிருக்கோம். இன்ஷால்லா நம்ம சேனல் பேஜை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் இன்ஷால்லா. சரிங்களாம்மா? லஹபின், லஹ பின் அப்படின்னு சொல்லக்கூடாது. ல ஹ இப், லஹப் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பா வந்து நமக்கு கழுக்கலாவுடைய எழுத்து. ம் அடுத்து பாருங்க, த இல் வ ஹு தல் வ ஹு அப்படின்னு இருக்கா? இங்கே எப்படி நம்ம நிப்பாட்டணும்? தல் வ ஹாக்கு சுக்குன்னு மாற்றிடணும். தல் வ அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல நிப்பாட்டணும். அடுத்ததாக பாருங்க, ஹா ஃபி உன் ஹாஃபிலுன் அப்படின்னு இருக்கா? இப்போ நம்ம என்ன செய்யணும்? தோ பேஷ என்னவா மாற்றணும்? கரெக்டாக சொல்லுங்க. வெரி குட், மாஷா அல்லா. தோ பேஷ சுக்குனா மாற்றி ஹாஃபில் அப்படின்னு நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? அடுத்ததாக பாருங்க, ஹு வ ஹுவ ஹுவ அப்படிங்கிறத வாவுக்கு மேலே ஜபர் இருக்குது, அதை சுக்குனா மாற்றி ஹூ அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? ஃப ந சி ய ஃப ந சி ய அப்படின்னு இருக்கா? இப்போ நம்ம இதை எப்படி நிப்பாட்டணும்? ஃப ந சி யாக்கு சுக்குன்னு வச்சு ஃப ந சி அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அடுத்ததா பாருங்க, ஸ்வா தி கீ ந ஸ்வாதிகீன. எப்படி சொல்லுங்க? ஸ்வாதிகீன அப்படிங்கிறத நூனுக்கு மேலே என்ன செய்யணும்? ஜபர் இருக்கா, அதை நம்ம சுக்குனா மாற்றி ஸ்வாதிகீன் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும் இந்த இடத்துல. அடுத்து பாருங்க, அ லி முன் அலி முன் அப்படின்னு இருக்கா? மீமுக்கு மேலே நமக்கு தோ பேஷ் இருக்கு. தோ பேஷை என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றி நம்ம அலீம் எப்படி சொல்லணும்? அலீம் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். ஸ்வாதிகீன் அலீம் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அடுத்தா பாருங்க, ஃபி he ஃபி he அப்படின்னு இருக்கா? இப்போ ஹாவை என்ன செய்யணும்? ஹாக்கு கீழே உள்ள ஜெயரை சுக்குனா மாற்றி ஃபீ அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? அடுத்தா பாருங்க, ஷ இ இன் ஷை இன் அப்படின்னு இருக்கா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஹம்சாக்கு கீழே உள்ள ஜே தோ ஜேரை சுக்குனா மாற்றி ஷை, அதாவது அந்த இடத்துல நம்ம ஹம்சாவை உச்சரிக்கிறோம், ஷை, ஓகேங்களா அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வந்து இதில் என்ன செய்யக்கூடாது? அப்படிங்கக்கூடாது. ஷை அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அடுத்தது பாருங்க, யு யங் ஃபி கூ ந யங் ஃபி கூ ந அப்படிங்கிறத என்ன செய்யணும்? நூனுக்கு மேலே உள்ள ஜபரை சுக்குனா மாற்றி யுங் ஃபி கூன் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களாம்மா? அடுத்ததா பாருங்க, த ய ல மூ ந தழ மூன அப்படிங்கிறத நூனுக்கு மேலே உள்ள ஜபரை சுக்குனா மாற்றி தழமூன் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களாம்மா? நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மாதிரி நம்ம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் உடனடியாக நீங்கள் பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? அடுத்ததான் வந்து நம்ம சேனலுக்கு இந்த வீடியோ இருக்கு இல்லையா, இந்த வீடியோக்கு கீழே பாருங்கள், இப்படி ஒரு லைக் இருக்கும்.
அதை மறக்காமல் இப்படி ஒரு டச் பண்ணி விட்டுருங்க. டச் பண்ணி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து லைக் போட்டிங்கன்னு அர்த்தம் நம்ம வீடியோக்கு. இந்த மாதிரி நீங்கள் லைக் போகிறனால இந்த வீடியோ என்ன ஆகும்னா நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகும். அந்த மாதிரி சஜெக்ஷனில் போகும்போது வக்ஃபு சட்டம் தெரியாதவங்க இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கிடுவாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து வக்ஃபு சட்டம் பயன்படுத்தி அவங்க குர்ஆன் ஓதும் போது அவங்க ஓதக்கூடிய நன்மையிலேருந்து ஒரு சின்ன அளவு உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். எதனால் நன்மை கிடைக்கும் அப்படின்னா, அவங்க குர்ஆன் ஓதுறாங்க அப்படி அந்த வக்ஃபு சட்டம் தெரிஞ்சுக்கிட்டு குர்ஆன் ஓதுறாங்கன்னா அதற்கான அஸ்பாப் நீங்கள் தானே. நீங்கள் லைக் போட்டனால தான் அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போச்சு. சஜெக்ஷனில் போனனால தான் அவங்க அந்த வீடியோ பார்த்தாங்க. அதுதான் காரணம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சால் ஒரு சின்னதாக ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கான் மூணுமே செஞ்சுருங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்ததான் வந்து உங்களுடைய நண்பர்கள் யாருக்காவது குர்ஆன் ஓதணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபிஃப்த்து பேட்ச்க்கான அட்மிஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. மெசேஜ் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் நம்ம இதில் இருக்குது, இதில் இருக்குன்னா யூடியூப்பில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து லாஸ்ட்டாக பார்த்துலாமா? ஷ கூரின், ஷகூரின் அப்படிங்கிறத ஷகூர் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். இது நம்ம நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.